இதில் எந்த அதிகாரமும் கிடையாது என்று திருமறை சொல்லி இந்த மூட நம்பிக்கையிலிருந்து மனிதனை விடுவிக்கிறது. அதே போல ஜோதிடம், நல்ல காலம் கெட்ட காலம், ஆப்ரேஷன் பண்ணுறது கூட நல்ல காலம் கெட்ட காலம் பார்க்கிறார். இந்த காலத்தில் நாங்கள் மருத்துவர் என்ற முறையிலே பார்த்து கொண்டிருக்கிறோம். நாளை நடப்பதை இறைவன் மட்டும்தான் அறிவான். நாளை என்ன நடக்குமோ என்பதை அறிவதற்கு எவருக்கும் சக்தி இல்லை. இறை தூதர்களுக்கே அந்த சக்தி இல்லை என்று குர்ஆன் சொல்கிறது. நபிகள் நாயகம் சொன்னார், நாளை என்ன நடக்கும் என்பது எனக்கு தெரியாது. நாளை நடப்பதை நான் அறிந்திருப்பேனாயின் எனக்கு எந்த தீங்கும் வராமலே நான் என்னை பாதுகாத்துக் கொண்டிருப்பேன். நபிகள் நாயகத்திற்கு பல கஷ்டங்கள் வந்தது, சிரமங்கள் வந்தது. அவருடைய உணவிலே விஷம் வைத்துக் கொள்வதற்கு முயற்சி நடந்தது, தெரியாது அவருக்கு. இறைவன் அறிவித்துக் கொடுத்தால் அன்றி அவருக்கு தெரியாது. ஆக இவற்றிலிருந்து விடுதலை. அடுத்தபடியாக இந்த ஏகத்துவ கொள்கை குறுகிய சிந்தனைகளிலே இருந்து விடுதலை. சாதியம், மதம், மொழி, இனம் இவற்றிலிருந்து மனிதனுக்கு விடுதலை. இது ஏகத்துவ கொள்கை எப்படி இதற்கு விடுதலை அளிக்கிறது? இறைவன் ஒருவன் என்றால் அவன் அகிலத்திற்கெல்லாம் அதிபதி. இந்த முழு உலகையும் படைத்தவன் அவன்தான். ஆப்பிரிக்காவை படைத்தவன் அவன்தான், அமெரிக்காவை படைத்தவன் அவன்தான், இந்தியாவை படைத்தவன் அவன்தான், கங்கை நதியை படைத்தவன் அவன்தான், மிசிசிப்பியை படைத்தவன் அவன்தான், நைல் நதியை படைத்தவன் அவன்தான், இமயமலையை படைத்தவன் அவன்தான், ஆல்ப்ஸ் மலையை படைத்தவன் அவன்தான். எல்லா நாடுகளும் சமம், எல்லா மொழிகளும் சமம், எல்லா இனங்களும் சமம், எல்லா காடுகளும் சமம். இதில் இந்த நாடு உயர்ந்தது, அந்த நாடு உயர்ந்தது, தாழ்ந்ததெல்லாம் ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் நாம் போட்டுக்கொண்ட கோடுகள், நாம் போட்டுக்கொண்ட கோடுகள். 1947க்கு முன்னால் இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒரே நாடாக இருந்தது. இப்போ 3 நாடாகி போச்சு. இப்போ அப்போ அது தாழ்ந்ததாக ஆகிவிடுமா? இவர்கள் உயர்ந்து ஆகிடுவார்களா? அப்படி ஒன்றும் ஆக முடியாது. நம்முடைய நிர்வாகத்திற்காக நாம் போட்டுக்கொண்ட கோடுகள். ஆக இத்தகைய குறுகிய சிந்தனையிலிருந்து உங்களுக்கு விடுதலை, ஏகத்துவம். அடுத்தபடியாக ஒழுக்க வீழ்ச்சியிலிருந்து விடுதலை. கடவுள் ஒருவன்னா வச்சுக்கிடுங்க, கடவுள் உங்களை விசாரித்தே தீருவார். கடவுள்கிட்ட சிபாரிசுக்கெல்லாம் போக முடியாது, சிபாரிசெல்லாம் கிடையாது. பல தெய்வ கோட்பாட்டிலே என்ன எண்ணுகிறார்கள்? இந்த கடவுள் இல்லாவிட்டால் அந்த கடவுளை பிடித்துக் கொண்டு நாம் எப்படியாவது முடித்துக் கொள்ளலாம் என்று எண்ணுகிறார்கள். அல்லது என்ன எண்ணுகிறார்கள்? மத குருமார்களை வைத்து கடவுளிடத்திலே சிபாரிசு பண்ணி நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னிக்க செய்து விடலாம் என்று எண்ணுகிறார்கள். இவையெல்லாம் எதுவும் கிடையாது. இறைவன் ஒருவன், அவன் முறையாக விசாரிப்பான். இறைவனுடைய தீர்ப்பில் எவரும் குறுக்கிட முடியாது என்ற ஒரு கருத்தை வைத்து மனிதனை ஒழுக்கம் உள்ளவனாக மாற்றுகிறது.
அடுத்தபடியாக மனித குலத்தினுடைய விடுதலை குறித்து இன்னொரு கருத்து. மனிதர்கள் அனைவரும் ஒரே மூலத்திலிருந்து பிறந்தவர்கள். ஹலக்கக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா, ஒரே மூலம். இந்த உலகில் தோன்றிய அத்தனை மனித இனமும் ஒரே மூலத்திலிருந்து வந்தவர்கள். இவன் இந்த பகுதியிலிருந்து வந்தான், அவன் அந்த பகுதியிலிருந்து வந்தான் என்ற கருத்து இல்லை. எல்லாம் ஒரே மூலத்திலிருந்து வந்தவர்கள், ஒரே தாய் தந்தையருடைய வழித்தோன்றல்கள். இந்த உலக மனித இனம் எப்படி தோன்றிருக்கணும்? ஒரு ஆண் ஒரு பெண், அவ்வளோதான் இருக்க முடியும். ஒரு ஆண் ஒரு பெண். நாம் அனைவரும் அந்த தாய் தந்தையருடைய வழித்தோன்றல்கள். எந்த தாயாவது தந்தையாவது தனக்கு பிறந்த குழந்தையிலே மூத்த குழந்தை உயர் சாதி என்றும் கடைசியாக பிறந்த குழந்தை தாழ்ந்த சாதி என்றும் எந்த பெற்றோராக சொல்வானா? அதே போல மனித குலம் முழுமையும் ஒரே தாய் தந்தையுடைய வழித்தோன்றல்கள். ஆகவே இந்த சாதிய பிரச்சனைக்கு இங்கு இடமே இல்லை. உங்களிடத்திலே சில வேறுபாடுகள் உண்டு. வெளித்தோற்றத்தில் மட்டும் வேறுபாடு உண்டு, நிறத்திலே வேறுபாடு உண்டு, மூக்கிலே வேறுபாடு உண்டு, கண்ணிலே வேறுபாடு உண்டு. மற்ற எல்லாம் ஒன்று தான். அனாட்டமி, பிசியாலஜி, சைக்காலஜி எல்லாம் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் இருக்குது இல்லையா? உடம்பு செயல்படுகிற விதம், உடல் கூறு, உளவியல் எல்லாத்துக்கும் வித்தியாசமாக இருக்கா? தாழ்த்தப்பட்ட ஜாதிக்காரனுக்கு ஒரு மாதிரியாகவும், உயர்ந்த சாதிக்காரனுக்கு ஒரு மாதிரியாகவும், ஆப்பிரிக்காக்காரனுக்கு ஒரு மாதிரியாகவும், அமெரிக்காக்காரனுக்கு ஒரு மாதிரியாகவும் இருக்குது. எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்குது. இந்த அடிப்படை உண்மையை கூட மனிதனுக்கு தெரியாதா? ஆக மனிதன் எதையாவது ஒன்றை சொல்லி இன்னொரை அடிமைப்படுத்த வேண்டும். அதற்கு இவன் தோற்றுவித்துக் கொண்ட ஒரு அமைப்பு தான் இந்த சாதிய அமைப்பு என்பது. அனைவரும் ஒரே மூலத்திலிருந்து பிறந்தவர்கள். அடுத்தபடியாக பெண்களை பற்றி சொல்லுகிற போது இஸ்லாம் சொல்லிய கருத்து, ஆண்களும் பெண்களும் ஒரே மூலத்திலிருந்து வந்தவர்கள். ஆகவே அமைப்பிலே உணர்வுகளிலே எல்லாம் சமமானவர்கள். ஆசைகளும் நிராசைகளும் ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரியாக தான் இருக்குது இல்லையா? ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் உணர்வுகள் ஒரே மாதிரியாக. உனக்கும் சுயமரியாதை இருக்குது, அவளுக்கும் சுயமரியாதை இருக்குது. உனக்கும் ஆசைக்காக ஏங்குதல் இருக்குது, அவளுக்கு இருக்குது. எல்லாம் ஒரே மாதிரியாக இருக்குது. என்ன அவளை பின் இழிவாக நடத்துகிறாய், அற்பமாக பார்க்கிறாய்? எந்த வகையிலே நீ உயர்ந்து விட்டாய் அந்த பெண்ணை விட? ஆக இவையெல்லாம் சொல்லி ஆண்களும் பெண்களும் ஒட்டி பிறந்த இரட்டையர்களைப் போல, ஆண்களும் பெண்களும் ஒருவருக்கொருவர் நண்பர்களைப் போல, பாலுஹும் அவுலியா பால், நண்பர்களைப் போன்று இருக்க வேண்டும் என்ற கருத்தை எல்லாம் இஸ்லாம் சொல்லுகிறது. ஆக இவை பெண்ணடிமைத்தனத்திலே இருந்து அவர்களுக்கு விடுதலை தருகிறது. ஏனென்றால் பெண் அடிமைத்தனத்துக்கு முக்கியமான காரணம் பெண்களை இழிவாக பார்த்தல், அற்பமாக பார்த்தல். பாருங்க, கன்யாதான் என்று ஒரு முறை வைத்திருக்கிறோம். பெண்களை தாரை வார்த்து கொடுத்து விடுதல், தாரை வார்த்து கொடுத்து விடுதல். இஸ்லாத்தில் அப்படிப்பட்ட முறைகள் இருப்பதை உங்களால் பார்க்க முடியாது. அடுத்தபடியாக தீமைகளிலிருந்து விடுதலை.
ஏனென்றால் இன்றைக்கு மனிதனுடைய அடிமைத்தனத்திலே மிக முக்கியமானவை மது, சூது, ஆபாசம், எல்லாவற்றுக்கும் அடிமைப்பட்டு கிடக்கிறான் மனுஷன். ஆக இவற்றிலிருந்து விடுதலை. மதுவும் சூதும் ஷைத்தானினுடைய அருவருக்கு தகுந்த செயல்கள். மது தீமைகளின் தாய். மது மருந்தல்ல, மது நோய். நபிகள் நாயகம் சொன்னார்கள், மது மருந்தல்ல, மதுவே ஒரு நோய். ஆபாசம், இன்றைக்கு ஆபாசத்துக்கு தான் மனிதன் மிகப்பெரிய அடிமையாக இருக்கான். அன்றாடம் பத்திரிகையில் படிக்கிற செய்தி என்ன? கள்ளக்காதல் வராத நாளே கிடையாது இல்லையா? ஒவ்வொரு நாளும் பத்திரிகையை திறந்தால் கள்ளக்காதலனோடு சேர்ந்து கணவனை கொலை இல்லையா? கள்ளக்காதலனோடு ஓடி போய்விட்டார்கள், பிள்ளையும் தவிக்க விட்டு ஓடிவிட்டால். ஆக இந்த ஆபாச செய்திகள் வராத நாட்களே கிடையாது. ஆக இந்த ஆபாசத்திலிருந்து மனிதனை விடுதலை அளிக்கிறது. பத்திரிகைகளை திறந்தால் ஆபாசம். அதான் ஜார்ஜ் பெர்னாட் ஷா ஒரு முறை சொன்னார், எல்லா புத்தகங்களும் ஆபாசமே, டெலிஃபோன் டைரக்டரியை தவிர என்று சொன்னார். டெலிஃபோன் டைரக்டரியை தவிர எல்லா புத்தகங்களும் ஆபாசமே என்று ஒரு முறை ஜார்ஜ் பெர்னாட் ஷா சொன்னார். ஆக அந்த அளவுக்கு ஆபாசம் பரவி கிடக்கிறது. ஆபாசம் என்ற உணர்வே இல்லை, மறந்து போய்விட்டது. ஒக்கச் சிரித்தால் வெட்கமில்லை என்று தமிழிலே ஒரு கருத்துண்டு. யாராவது இந்த கூட்டத்தில் ஒரு ஆள் மட்டும் சிரித்தா ஒரு மாதிரியாக பார்ப்பாங்க அவரை, இல்லையா? என்னையா இந்த ஆள் மட்டும் சிரிக்கிறாருன்னு. எல்லாரும் சிரிச்சிங்கன்னா ஒன்றும் இல்லை, ஒக்கச் சிரித்தால் வெட்கம் இல்லை என்று ஒரு கருத்துண்டு. அது எங்கும் ஆபாசம், எதிலும் ஆபாசம், சினிமாவிலும் ஆபாசம், சின்னத்திரையிலும் ஆபாசம், வண்ணத்திரையிலும் ஆபாசம், எல்லா ஊடகங்களிலும் ஆபாசம் என்று இருக்கிற போது நாண உணர்வு அற்றுப்போய்விட்டது. வெட்கம் என்ற உணர்வே சமுதாயத்திலே இல்லாமல் ஆகிவிட்டது. ஆக இப்படி பல்வேறு வகையான அடிமைத்தனங்கள் இருந்து மனிதனை இஸ்லாம் காப்பாற்றுகிற ஒரு கொள்கையாக நீங்கள் பார்க்கின்றீர்கள். ஆக இதுதான் இஸ்லாம் அடிமைத்தனத்தை பற்றி இஸ்லாம் சொல்லி சில கருத்துக்கள். இப்போது சில கேள்விகள் நீங்கள் கேட்கலாம். எல்லாம் கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்குது, இதெல்லாம் செஞ்சீங்களா? இதெல்லாம் வெறும் தத்துவமாக பேசிட்டு இருக்கீங்களா? என்ன உலகத்தில் தத்துவம் பேசிய அறிஞர்கள் பல உண்டு, அவர்களை நாம் போற்றுகிறோம். அவர்களால் செய்ய முடிந்தது அதுதான், அதை செய்துவிட்டு போனார்கள். தாம் சொல்லிய கொள்கைகளுக்கு செயல் வடிவம் தருவதற்காக இயக்கம் கண்டவர்கள் எத்தனை பேர் இல்லையா? வள்ளுவன் சொன்னான், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் உயர்ந்த கருத்து. ஆனால் இப்படிப்பட்ட கருத்துக்களை செயல்படுத்துவதற்காக, சமுதாயத்தில் கொண்டு வருவதற்காக இயக்கங்களை கண்டவர்கள் மிக குறைவு. இஸ்லாம் வெறும் தத்துவமாக மக்களுக்கு மத்தியிலே அவற்றை போதித்துவிட்டு போய்விடாமல் அதற்கென்று ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து அதற்கென்று ஒரு சமூக அமைப்பை, அரசியல் அமைப்பை, பொருளாதார அமைப்பை உருவாக்கி இந்த மாற்றங்களை கொண்டு வந்ததை நீங்கள் பார்க்கலாம். அது நபிகள் நாயகம் காலத்திலேயே அது ஆரம்பமாகி அவருடைய காலத்திலேயே அந்த பணி பெரும்பாலும் முற்றுப்பெற்று விட்டது.
அவருடைய காலத்திற்கு பிறகு அதே வீச்சில் தொடராவிட்டாலும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இன்றைக்கும் ஜாதி முஸ்லிம்களுக்கு மத்தியில் இருக்கிறதா இல்லையா? நீங்களே சொல்லுங்கள். அப்துல் காதர் நாடார் இருக்கிறாரா? அப்துல் காதர் நாடார், அப்துல் குத்தூஸ் முதலியார் இருக்காரா? எங்கேயா இருக்காரா? இல்லை, இருக்க முடியாது. ஆக ஜாதியை ஒழிப்பதிலே இஸ்லாம் வெற்றி கண்டிருக்கிறது. வட்டியை ஒழிப்பதிலே இஸ்லாம் வெற்றி கண்டிருக்கிறது. இன்றைக்கும் உலகத்திலே 400 வங்கிகள், வட்டி இல்லாத வங்கிகள் உலகம் பூராவும் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றன. நமது நாட்டிலும் ஆரம்பிப்பதற்கு தயார். அரசு தான் தடையாக இருக்கிறது, ரிசர்வ் பேங்க் தான் தடையாக இருக்கிறது. ஆகவே ரிசர்வ் வங்கி சட்டங்கள் திருத்தப்படும் என்று சொன்னால் இந்தியாவிலும் வட்டி இல்லாத வங்கிகள் வரும். ஆகவே வட்டி இல்லாத ஒரு பொருளாதாரத்தை புத்தகத்திலே தத்துவமாக சொல்லிவிட்டு போய்விடுகிற ஒரு மார்க்கம் அல்ல இஸ்லாம் என்பது. அது நடைமுறைப்படுத்தி காட்டுகிறது, காட்டிக்கொண்டிருக்கிறது. அதான் அங்கே உண்மை. மதுவை எடுத்துக்கொள்ளுங்கள். முஸ்லீம் நாடுகளிலே மது பழக்கம் குறைவு. அர்னால்ட் டாயன்பி என்ற உலக வரலாற்று ஆசிரியர் இஸ்லாம் இந்த உலகத்திற்கு அளித்த பங்களிப்பை பற்றி சொல்லுகிற போது ரெண்டு முக்கியமான பங்களிப்பை அவர் சொல்லுவார். ஒன்று, இந்த இன உணர்வு, வெறி உணர்வு, ஜாதிய உணர்வை அகற்றியது இஸ்லாம் இந்த உலகத்திற்கு அளித்த அருட்கொடை. இன்னொன்று, மது பழக்கத்தை முஸ்லிம்களுக்கு மத்தியிலே இல்லாமல் செய்தது இஸ்லாத்தினுடைய மிக பெரும் சேவை என்று டாயன்பி தன்னுடைய நூலிலே சிவிலைசேஷன் ஆன் ட்ரையல் என்ற நூலிலே சொல்வார். ஆக இதனுடைய தாக்கம் இன்று வரை இருந்து கொண்டுதான் இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். ஆக செயல்படுத்தி காட்டிய அடுத்த இன்னொரு கேள்வி, சரி, கடவுளுக்கு அடிபணிந்து விட்டால் மனிதனுடைய படைப்பாற்றலுக்கு இது ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதே, கிரியேட்டிவிட்டி. கடவுள் சொல்றபடியே தான் கேட்கணும்னா மனிதனுக்கு சுயமாக சிந்திக்கிற ஆற்றல் இருக்குங்க, அதுக்கெல்லாம் இது தடை போடுதே. சுதந்திரமாக மனிதனை விட்டால் அவன் சிந்திப்பான், பல புதிய கருத்துக்களை எல்லாம் அவன் சொல்லுவான். கடவுளின் பெயரால் அடிமைப்படுத்தி விட்டால் மனிதனுடைய படைப்பாற்றல் முடங்கி போகிறது என்ற ஒரு கருத்து அடிக்கடி எடுத்து வைக்கப்படுகிறது. ஆக மதத்தின்ற கோட்டைக்குள் நுழைந்து விடாதே, உன்னுடைய படைப்பாற்றலை எல்லாம் அவர்கள் சுரண்டி விடுவார்கள், அதையெல்லாம் அமுக்கி விடுவார்கள், போகாதே என்று சொல்லுகிற ஒரு கருத்து இருக்கிறது. இதற்கு இஸ்லாம் தருகிற விடை என்ன? மனிதனுக்கு சுதந்திரம் உண்டு, ஆனால் அந்த சுதந்திரத்துக்கு எல்லைகளும் உண்டு. எல்லைகளற்ற சுதந்திரத்தை மனிதனுக்கு தர முடியாது. இப்போ இந்திய அரசாங்கத்தினுடைய சட்டத்தில் என்ன சொல்லியிருக்கு? ஒருவன் தான் விரும்புகின்ற கொள்கையை, மதத்தை பின்பற்ற, நம்ப, பின்பற்ற, பிரச்சாரம் செய்ய உரிமை உண்டு. ஆனால் அது பொது ஒழுங்கிற்கும் அமைதிக்கும் கட்டுப்பட்டிருக்க வேண்டும். He has the freedom to profess, practice and propagate, provided it is subject to public morality, order and peace. ஆக கட்டுப்பாடற்ற சுதந்திரம் என்று உலகத்தில் ஒன்றும் கிடையாது.
எல்லா சுதந்திரங்களுமே கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டவை தான். ஆகவே இறைவன் எவற்றையெல்லாம் நன்மை தீமை என்று காட்டியிருக்கிறானோ அது உலகம் முடிகிற வரை அதுதான் நன்மை, அதுதான் தீமை. நன்மை தீமை என்பது ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டு விட்டது, அதை ஒன்றும் மாற்ற முடியாது. மது தீமை என்றால் உலகம் முடிகிற வரைக்கும் தீமை தாங்க, அதில் வந்து எந்த மாற்றமும் செய்ய முடியாது. மனிதன் எவ்வளவுதான் சிந்தித்தாலும் தனது படைப்பாற்றலை அங்கே வழங்கினாலும் அதை மாற்றுவதற்கான அதிகாரம் அவனுக்கு கிடையாது. ஆகவே ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட சுதந்திரம் மனிதனுக்கு உண்டு. அந்த எல்லைகளை அவன் மீறி போகக்கூடாது. ஃப்ரீடம் வித் ரெஸ்பான்சிபிலிட்டி, பொறுப்புள்ள ஒரு சுதந்திரம் தான் உண்டே தவிர பொறுப்பற்ற சுதந்திரத்தை வழங்க முடியாது. ஆகவே இதனை அந்த படைப்பாளிகள் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, அவர்களுடைய படைப்பாற்றலை இந்த கருத்துக்களை மக்களுக்கு சொல்வதிலே காட்டலாம். இறைவன் மதுவை மோசம் என்று சொல்லிவிட்டான். ஒரு படைப்பாளி என்ன செய்யலாம்? ஒரு எழுத்தாளன் என்ன செய்யலாம்? ஒரு கலைஞன் என்ன செய்யலாம்? இந்த கருத்தை மக்களுக்கு கொண்டு எப்படி போய் சேர்க்கிறது? இந்த மது ஒரு கொடுமை, ஆபாசம் ஒரு கொடுமை, இந்த கருத்தை மக்களுக்கு கொண்டு சேர்ப்பதில் அவன் தனது சிந்தனையை செலுத்தி தனது படைப்பாற்றலை வளர்த்து அதன் மூலமாக அந்த கருத்துக்களை சொல்லலாம். அதிலே தன்னுடைய கருத்தை அவன் செலவழிக்கலாமே தவிர, அங்கே தான் அவன் செலுத்துமே தவிர, இறைவனுடைய கருத்துக்கு மாற்றமாக சிந்திக்க ஆரம்பித்தால் விபரீதங்கள் ஏற்படும். என்ன நடந்து கொண்டிருக்கிறது இப்போது? ஓரினச் சேர்க்கை செய்யலாம் மனுஷன் சொல்கிறான். ஓரினச் சேர்க்கை இல்லை என்ன தவறு இருக்கு? ஒரே இனத்தைச் சேர்ந்தவர்கள் திருமணம் செய்து கொள்ளலாம். எவ்வளோ அசிங்கமான ஒரு காரியம், கேட்பதற்கே அருவருப்பாக இருக்கக்கூடிய காரியத்தை மனித உரிமை என்ற பெயரால், சுதந்திரம் என்ற பெயரால் இந்த உரிமையை மனிதன் கோருகிறான். நீதிமன்றம் தீர்ப்பு வழங்குகிறது. IPC 377 ஓரினச் சேர்க்கையை தடை செய்கிற பிரிவு IPC 377, அதை எடுத்துவிட வேண்டும் என்று நீதிமன்றமே பரிந்துரை செய்கிறது. திருமணத்திற்கு அப்பாற்பட்டு உறவு வைத்துக் கொண்டால் என்ன தவறு? நீதிபதி கேள்வி எழுப்புகிறார். திருமணத்திற்கு அப்பாற்பட்டு உறவு வைத்துக் கொண்டால் என்ன தவறு சொல்லுங்கள் என்று கேட்கிறார். இப்படியெல்லாம் போனால் சமுதாயம் என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. ஒன்றுமே இல்லை. முன்பும் வைத்துக் கொள்ளலாம், திருமணத்திற்கு அப்பாற்பட்டு வைத்துக் கொள்ளலாம். ஆக இப்படிப்பட்ட சுதந்திரங்களை ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட சுதந்திரம்தான் கொடுக்க முடியும். ஆக சுதந்திரம் என்று சொல்லுகிற போது இத்தனை விஷயங்கள் இருக்கிறதாகவே அன்புக்குரிய சோழர்களை, இதுவரை நாம் சொல்லிய கருத்திலிருந்து உங்களுக்கு பல உண்மைகள் புரிந்திருக்கும். இஸ்லாம் என்பது ஒரு மதம் அல்ல, இஸ்லாம் என்பது ஒரு மார்க்கம். மதம் என்றால் சில நம்பிக்கைகள், சில வழிபாடுகள், சில தத்துவங்கள், சில ஒழுக்க நியதிகள், இவற்றை சொல்வதற்கு பேர்தான் மதம் என்பது. மார்க்கம் என்றால் மனிதன் இந்த உலகத்தில் மனிதனாக வாழ்வதற்கு, எல்லா உரிமைகளையும் பெற்று வாழ்வதற்கு, சுயமரியாதையோடு வாழ்வதற்கு, வறுமை இல்லாமல் வாழ்வதற்கு, வர்ண பேதமற்று வாழ்வதற்கு, வன்முறையற்று வாழ்வதற்கு, ஒழுக்கம் உள்ளவனாக வாழ்வதற்கு கற்றுத்தருகிற ஒரு சித்தாந்தத்திற்கு பெயர்தான் மார்க்கம். இஸ்லாம் அந்த வகையிலே ஒரு மார்க்கம். இஸ்லாம் முழுமையான விடுதலைக்கான வழிகாட்டுதலை உங்களுக்கு தந்திருக்கிறது. உங்களை நீங்களே அடிமைப்படுத்திக் கொள்ளாமல் விடுதலை பெறுவதற்கும் வழியை சொல்லிக் கொடுத்திருக்கிறது. பிறருடைய அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கான வழிமுறையும் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறது. சொல்லிக் கொடுத்தது மட்டுமல்ல, அது செய்து காட்டியவும் செய்தது, காட்டிக்கொண்டும் இருக்கிறது. ஆகவே இதை குறித்து ஆழமாக சிந்திக்கும்படியாக உங்கள் அனைவரையும் நான் கேட்டுக்கொள்கிறேன். இப்படி இஸ்லாம் விடுதலை மார்க்கம் என்று புகழ்ந்து பேசிவிடுவதனால் ஒன்றும் ஆக போது ஒன்றும் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அந்த விடுதலைக்காக உழையுங்கள். இன்றைக்கு உலகத்திலே மக்கள் கொடுமைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால், பெண்ணடிமைத்தனத்தின் பெயரால், ஏகாதிபத்தியத்தின் பெயரால் கொடுமைகளுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் தீர்வு இஸ்லாத்தில் இருக்கிறது என்று பெருமையாக கூட்டம் போட்டு பேசிவிடுவதனால் ஒன்று பிரச்சனைகள் தீர்ந்து விடாது. இதற்கு உங்களுடைய பங்களிப்பு என்ன? இந்த விடுதலைக்கு உங்களுடைய பங்களிப்பு என்ன? நீங்கள் செய்தது என்ன? பள்ளிவாசலுக்கு போவதோடு பிரச்சனை முடிந்து விடுமா? எல்லாம் பள்ளிவாசலுக்கு போய் தொழுகை வந்து விட்டால் இந்த விடுதலையெல்லாம் மக்களுக்கு கிட்டிவிடுமா? இதற்கு மேல் நாம் செய்ய வேண்டியது என்ன? ஆக இஸ்லாத்தை புகழ்ந்து பேசி விடுவதனால் ஒன்றும் பிரச்சனைகள் தீர்ந்து விடுவதில்லை. முஸ்லீம்கள் அப்படித்தான் தங்களது காலத்தை கடத்தி கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாம் சிறந்த மார்க்கம், இஸ்லாம் அந்த மார்க்கம், எளிய மார்க்கம், இனிய மார்க்கம் ஏதாவது சொல்லி தங்களுடைய மார்க்கத்தை புகழ்ந்து கொண்டிருப்பார்களே தவிர களத்திற்கு வரமாட்டார்கள், களப்பணி செய்வதற்கு வரமாட்டார்கள். ஆகவே இத்தனை கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கிற போது நீங்கள் வெறும் தொழுகையோடு உங்களுடைய கடமைகளை முடித்துக் கொள்கிறீர்களே, இது நியாயம்தானா? இது நபிகள் நாயகம் காட்டிய வழிமுறைதானா என்பதை உங்களுடைய சிந்தனைக்கு வைத்து வாய்ப்பளித்த தோழர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு.